ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்கள் Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். காலையில் என் பையனுக்கு உப்புமா கிண்டி கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என் ஹஸ்பண்ட் நாங்கள் எல்லாம் தோசை ஊற்றி சாப்பிட்டோம். அப்புறம் சரி மதியானம் வந்து நம்ம ஒரு வழியாக சோறு வடித்து நேற்று வச்சு வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு பார்த்தா எங்கள் மாமா வந்து நண்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நண்டு வாங்கி வந்து கொடுத்தாங்களா, நண்டு வாங்கி தரவும் சரி ஒரு வழியாக ஒரு சைடு சாதம் வேகட்டும், ஒரு சைடு நண்டு குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒலை வச்சு அரிசி போட்டு கொஞ்சம் உப்பெல்லாம் அள்ளி போட்டு வச்சுட்டு ஒரு சைடு வச்சுட்டு எங்கள் அத்தை நண்டு வாஷ் பண்ண போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். நண்டு வாஷ் பண்ணி கொண்டாந்து என் கையில் கொடுத்தாங்க. அவங்க எப்படின்னா நண்டு இங்கே சைடெலாம் வந்து எப்போதுமே நண்டு வந்து வாங்கினாங்கன்னா அங்கேயே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் க்ளீன் பண்ண வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி தான் எங்கள் அத்தை க்ளீன் பண்ணி கொண்டாந்து அலசி கொண்டாந்து கொடுத்தாங்க. அப்புறம் நான் ஒரு 4 தக்காளி ஒரு பெரிய வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து நல்லா நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, எப்போதுமே வாஷ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ணிவிட்டு அந்த தக்காளியோட முகம் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ள முன்னாடி உள்ள முகத்தை அரிஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்போதுமே கட் பண்ணுவேன். அப்புறம் கட் பண்ணிட்டு ஒரு 5 பல் பூண்டு, அப்புறம் ஒரு 10 மிளகு ஃப்ரெண்ட்ஸ் நல்லா நச்சுக்கணும். இந்த பக்கம் அடுப்பு எரிஞ்சதுனால சரி இது ஒரு இந்த பக்கம் அடுப்பு பற்றலாம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அடுப்பு பற்ற வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பற்ற வச்சுட்டு விறகு எடுத்து வச்சு ஒரு வழியாக இந்த பக்கம் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் சட்டியில் ஈரம் இருந்தோடனே நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு சோம்பு போட்டுக்கிட்டேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வாசத்துக்காக பிரியாணி இலை போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் நைஸாக அரிஞ்ச வெங்காயம், இஞ்சி, இது பூண்டு மிளகு நச்செல்லாம் அதை நல்லா போட்டு நல்லா பொன்னிறமாக கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் வெங்காயத்தையும் ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கணும். நல்லா போட்டு நல்லா நல்லா வெந்து வரணும் தக்காளி, சரிங்களா? அந்தளவுக்கு நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா ஒரு வாசம் வரும். அது வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் நல்லா இதெல்லாம் போட்டு நல்லா ஒன்றா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் காரம் நல்லாவே சாப்பிடுவாங்க. அப்புறம் நண்டு எடுத்து போட்டுக்கிட்டு அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த பக்கம் வந்து சோறு வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்ட்டை தேங்காய் உரிச்சு கேட்டேன், அவங்க உரிச்சு கொடுத்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, நான் மோஸ்ட்லி தேங்காய் உரிக்க மாட்டேன், எனக்கு தேங்காய் உரிக்க தெரியாது. என் ஹஸ்பண்ட் தான் எப்போதும் தேங்காய் உரிப்பாங்க. தேங்காய் தண்ணி கேட்டேன் ஹஸ்பண்ட், அப்புறம் கொடுத்தாங்க. அப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் நான் வச்சுட்டு தேங்காய் வச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் சோறு பார்த்தேன் ஒரு சைடு வேகலை. அப்புறம் சரி ஒரு வழியாக சொல்லிட்டு நண்டுக்கு உப்பு போட மறந்துட்டேன்னு சொல்லிட்டு உப்பு எடுத்து வந்து வைக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் எனக்குள்ளே. அப்புறம் போய் அப்புறம் உப்பு எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு உப்பு போடாமல், உப்பு போட்டோமா என்னென்னு ஃபஸ்ட்டு யோசிச்சேன். நான் எப்போதுமே நார்மலாக எப்போதுமே வந்து அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் எந்த ஒரு இதுக்குமே உப்பு போடுவேன். ஏன்னா ஒரு சில டைம் மரத்து போயிருன்னு சொல்கிறதுக்காக. அப்புறம் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இதை ஒரு பக்கம் மூடி வச்சுட்டு அங்கிட்டு பார்த்தேன், சோறு வெந்துச்சான்னு பார்த்தேன். அங்கிட்டு சோறு வேகலை. அப்புறம் ஒரு வழியாக தேங்காய் அரைச்சிடலான்னு சொல்லிட்டு தேங்காய் அரை மூடி அரைச்சி நல்லா ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா மொர அடங்குற அளவுக்கு நல்லா கொதிக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இந்த பக்கம் மூடி வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தேன் சோறு வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. ஓகே, சோறு வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு சோறு வடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த பக்கம் குழம்பு கொதிச்சிச்சு. அப்புறம் பார்த்திங்களா இந்த பக்கம் குழம்பு கொதிச்சிருந்துச்சு. இதை இறக்கி வச்சிடலாம்னு சொல்லிட்டு இறக்கி வச்சுட்டேன். அப்புறம் சோறு வெந்துருச்சு. அப்புறம் சோறு வடிச்சிட்டு அப்புறம் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தண்ணி இல்லையா, தண்ணியெல்லாம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டேன். அரை குடம் தான் இருந்துச்சு. அதை அண்ணன் கோலச்சட்டியில் ஊற்றி வச்சுட்டு குடத்தை எப்போதுமே நான் சோப்பு போட்டு விளக்கிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சோப்பு போட்டு விளக்கிட்டு அப்புறம் தண்ணி பிடிச்சி வச்சேன். ஃபஸ்ட்டு ஒரு குடம் தண்ணி பிடிச்சேன், அதை பக்கம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் இன்னொரு குடம் தண்ணி பிடிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ரெண்டு குடம் தண்ணி பிடிச்சிட்டு கொண்டை வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு சோறு நிமித்தி கொண்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு சோறு எடுத்து எப்போதுமே நான் எடுத்து ஒரு 10 நிமிஷம் தண்ணி அடியில் வற்றுறதுக்காக போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டதுக்கப்புறம் சுற்றி வர தொடச்சி வச்சுட்டு கொண்டே சரி ஓகே உள்ளே கொண்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து கொண்டு உள்ளே அடுப்பில் வீட்டில் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நிமித்தி கொண்டே உள்ளே வச்சுட்டேன். இது வச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தெலாம் ஒரு விளக்கிடலான்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தெலாம் விளக்குனேன் ஃப்ரெண்ட்ஸ். விளக்கி கொண்டே எல்லாம் கழுவி எப்போதும் வைக்கிற இடத்துல வச்சுட்டு எப்போதுமே நார்மலாக நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா சமைச்சு முடிச்சுட்டு அந்த பாத்திரத்தை கழுவிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த வேலை பார்ப்பேன் எப்போதுமே. அப்புறம் என் ஹஸ்பண்ட் சாப்பிட உட்காந்துட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும்.
முடிக்குது. மாமா பையன் சாப்பிட்றானோ இல்லையோ தண்ணி மட்டும் அடிக்கடி நிறையா குடிப்பான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்காயா?
நல்லா இருக்கு. கரும்பு சூப்பர். சொல்லு, இப்படி சொல்லு.
ஏ குத்தி புண்டா.
இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
எத்தனை தடவை கேளு, அந்த ஊமா வாயில வரும்.
அவன் அவன் இருக்கான். இங்க இருப்பா.
என் பையன் நண்டுக்கால் எடுத்து கடிச்சிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்ட் வந்து வாயில குத்துற போதுன்னு சொல்லிட்டு குத்து சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை நான் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நண்டு பிடிக்குமா? எனக்கு நண்டு சாப்பிட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் மென்று மென்று துப்பிடுவேன் எப்போதுமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.